முக்கிய உயிர்காக்கும் மருந்துகளை ஈரானுக்கு விற்க தடை விதித்த அமெரிக்கா. ஐரோப்பிய நாடுகளிடம் இருந்து மருந்துகள் கிடைக்காமல் திணறும் ஈரான். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க அமெரிக்க கப்பலை பறிமுதல் செய்து ஈரான் நடவடிக்கை. ஈரான் மீது அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடையால் முக்கிய மருந்துகள் கிடைக்காமல் நோயாளிகள் அவதியடைந்து வருகின்றனர். குறிப்பாக இபி எனப்படும் எபிடெர்மோலிசிஸ் புல்லோசா என்ற தோல் நோய்க்கு மருந்துகள் கிடைக்காமல் நோயாளிகள் வேதனை அடைந்து வருகின்றனர். இதுகுறித்து டெக்ரானில் உள்ள நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கு தொடர்ந்துள்ளனர். அந்த மனுவில் தங்கள் நோய்க்கு தேவையான மருந்து ஸ்வீடன் நிறுவனத்திடம் இருந்து கிடைத்து வந்த நிலையில் அமெரிக்கா ஈரான் மீது விதித்த தடையால் தற்போது அந்த நிறுவனம் ஈரானுக்கு மருந்துகள் அனுப்புவதில்லை என குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அமெரிக்கா மீது நடவடிக்கை எடுக்க ஈரான் அரசுக்கு உத்தரவிட்டது. இதனையடுத்து வளைகுடா கடற்பகுதியில் சென்ற அட்வான்டேஜ் ஸ்வீட் கார்கோ ஆயில் கப்பல் மற்றும் அதில் இருந்த சரக்குகளை பறிமுதல் செய்தனர். அந்த கப்பலில் ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சரக்குகள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மதிப்பில் நானூறு கோடி ரூபாய் ஆகும். இதேபோல் தலீமியா என்ற நோய்க்கான மருந்தும் கிடைக்காமல் ஈரானியர்கள் தவித்து வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது.